போஸ் மீடியா தமிழ்நாடு தென்காசி மாவட்ட இளைஞரணி செயலாளர் கார்த்திக் பாண்டியன் பேசுகிறேன்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி பெயரை சொல்லி சமூக வலைதளங்களில் விமர்சிக்கும் மறவர்களை PCR சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தாழ்த்தப்பட்ட அதாவது பற்றி செந்தில் பல்லனை கைது செய், செந்தில் பல்லன் என்று கூறி அவரை சாதி பெயரை சொல்லி திட்டி விமர்சித்து வருகிறார். ஆகவே தமிழக காவல்துறை அந்த பசும்பொன்னார்
இது வந்து இந்த தீபக் மீடியான்னு வச்சிருக்க வண்டு முருகன் அவனுக்கு இந்த பதிவு. துண்டை போட்டுக்கிட்டு மறவர் சமூகத்து மேல் PCR வழக்கு பதிவு செய்யணுமா? சரி, அப்போ அந்த செந்தில் நாய் அங்கே திருநெல்வேலியில் மீட்டிங்கில் பேசுனதெல்லாம் உனக்கு கண்ணு தெரியலை. அவனை பேரை என்னது பல்லர்னு சொன்னதுனால அவன் மேலே அந்த என்ன ஒரு தேவர் மீடியாவோ அவன் மேலே PCR கொடுக்கவா? சரி சரி, அப்படியே PCR பதிவு செஞ்சாலும் நீ மறவர்னு சொல்கிற, இதுக்கு என்ன கேஸ் பதிவு செய்யலாம்? உன்னைய ஜாதி பேரை சொல்லக்கூடாதா? சொல்லதுக்கு தானே ஜாதி பேர் இருக்குது, அப்போ எதுக்கு வேற எதுவும் புதுசாக இருக்கா? நான் இப்படியே பதிவை போட்டுக்கிட்டு நீ வந்து கொஞ்சம் என்ன அந்த துண்டை கழுத்துலேருந்து எடுத்துகிட்டு பேசு. கொஞ்சம் துண்டை போட்டுக்கிட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் தேவை மாதிரி தான் பேசுகிற. தீபக் மீடியா உனக்கு தான் இந்த பதிவு. செந்தில பள்ளர்னு சொன்ன உடனே உனக்கு கோவம் வருது. அப்போ அந்த செந்தில திருநெல்வேலியில் மீட்டிங் போட்டு அத்தனை வார்த்தை பேசிட்டு இன்னையோட 25 நாள் 29 நாள் ஆகுது ஒளிஞ்சாலை தான். அவனை பேசுறதுக்கு அப்போ நாங்கள் பேசக்கூடாது, PCR பதிவு செய்வோம்னு நீ சொல்கிற. சரி, அப்படியே பதிவு செஞ்சாலும் நீ மறவர் சமூகமுங்க, அதுக்கு என்ன கேஸ் உன்னை பதிவு பண்ணலாம் சொல்லி. அடுத்து இந்த பாண்டியர் கிறிஸ்டி வேர்டுன்னு ஒருத்தவன் வச்சுருக்கான். வச்சு இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து தேவையில்லாத பதிவை போடுறது அது இதுன்ட்டு சொல்லி, தம்பி உன்னைய வந்து நான் பரப்பி விட போகிறேன் உன் போட்டாவை போட்டு அப்படிங்க. நீ பரப்பி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டோ வேணா இன்னும் 5-6 போட்டோ அனுப்பு தான் பரப்பி விடு. என்னைய போகிற நீ பரப்பி விட்டு என்ன செஞ்சிட போகிற? அடுத்து தொடர்ந்து இந்த தேவர் சமுதாய தலைவர்களையும் தொடர்ந்து எல்லா இதையும் விமர்சித்து அந்த ஒரு சேனலில், அந்த சேனல்னு சொல்ல முடியாது, இன்ஸ்டாகிராம் பேஜில் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கான் ஒருத்தன். இதை வந்து காவல்துறை உடனே பார்த்து உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவ கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இந்த இன்ஸ்டா பேஜில் பதிவு பண்ணுறவனுக்கு தான் இந்த பதிவு. பாண்டியன் வேடாம், பாண்டியம்ங்கிறது மறவன் மட்டும்தான். அதுவும் தமிழ்நாடு உலகத்துக்கே தெரியும் யார் பாண்டியர்னு. நீ பாண்டியம்னு பின்னாடி அவரை ஒரு அப்பா இன்சியலை போடுறதுக்கு பேர் பாண்டியர்னு போட்டாலே இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு பாரு யார் பாண்டியர்னு எல்லாத்துக்கும் தெரியும். எப்பவும் பாண்டியர் மறவர் மட்டும்தான். அவ்வளோதான், முடிச்சுக்கிறேன் பதிவை.